லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2347வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 9ஆம் பத்திலே வரக்கூடிய 10ஆம் திருமொழியுடைய 6வது பாசுரம், 896வது பெரிய திருமொழி பாசுரம், திருக்கோஷ்டியூர் பாசுரத்திலே 6வது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு காணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 896வது பெரிய திருமொழி பாசுரம். காவலன் இலங்கைக்கு இறைவன் கலங்க சக்கரம் செல உய்த்து மத்தவன் ஏவலம் தவிர்த்தான் என்னை ஆளுடை எம்பெருமான். நாவலம் புலிமன்னர் வந்து வணங்க மாலுரைகிறது இங்கு என தேவர் வந்து இறைஞ்சும் திருக்கோட்டியூரானே. காவலன் இலங்கைக்கு இறை கலங்க, நானே இந்த உலகம் முழுமையும் ஆளப் பிறந்தவன் காவல்காரன் என்று மமதையோடு இருந்த லங்கேஸ்வரன், லங்காதிபதி இலங்கேஸ்வரன் என்று ஈஸ்வர பட்டத்தோடு இருந்தவன், நான் தான் எல்லோரையும் காக்கிறவன் என்று இருமாப்போடு இருந்த அவனை தன்னுடைய சரங்களால் கட்டுப்படுத்தியவன். ஏ வலம் என்பது ஏ என்கிற தனி வார்த்தை அம்பை குறிக்கும். வலம் என்பது அதனை தொடவே முடியாத அளவிற்கு நான் மிகப்பெரிய பராக்கிரமசாலி என்று எண்ணியிருந்த ராவணன் அம்பே எடுத்து தொய்க்க முடியாத அளவுக்கு அவனை கட்டுப்படுத்திய என்னை ஆளுகின்ற தலைவன் எம்பெருமான் பெருமாள் யாரென்றால் நாவலம் புவி மன்னர் என்றால் நாவலந்தீவு என்று அழைக்கப்படுகிற இந்த நாவலந்தீவினுடைய மன்னர்கள் எல்லாம் வந்து இங்கேதான் இந்த இறைவன் இருக்கிறான் என்று தேவர்கள் முதற்கொண்டு அனைவரும் வந்து இறைஞ்சும் திருக்கோட்டியூர் என்று சொல்கிறார். இங்கே இவ்வுலகத்து உயிரினங்களுக்கெல்லாம் நானே காப்பாற்றி வருகிறேன் என்று அகங்காரம் கொண்டிருந்த ராவணனுடைய அகங்காரத்தை தன்னுடைய அம்புகளால் முடித்து வைத்தான் ராமன். அதோடு கூட அம்பு செலுத்துகிற சாமர்த்தியத்தையும் ராவணனிடமிருந்து பறித்து கொண்டான் ராமன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்டவர் என்னை ஆளுகிற தலைவர். அவர் விரும்பி இருக்கிற ஊர் இந்த திருக்கோஷ்டியூர் என்கிற திருத்தலம்தான். பிரம்மாதி தேவர்கள் முதற்கொண்டு எல்லோருமே திருமால் உரையும் இடம் இதுதான் என்று எண்ணி இங்கே வந்து திருக்கோஷ்டியூரில் வணங்கி நிற்கிறார்கள் என்று சொல்கிறார். நாவலம்புவி மன்னர் என்பது 7 தீவுகளில் ஒன்றான நாவலந்தீவை குறிக்கிறது. ஜம்பு தீபம் என்று வழங்கப்பெறும் நாவலந்தீவினுடைய நாவலம்புரி என்று அழைக்கப்படுகிற இந்த ஜம்பு தீபம் நாவலம் மரங்களால் சூழப்பட்ட தீவு. இது போன்ற 7 தீவுகளால் சூழப்பட்ட இந்த உலகத்தை ஆளுகிற அத்தனை மன்னர்களும் வந்து வணங்கக்கூடிய இடம் இந்த திருக்கோஷ்டியூர் என்று விருந்த பொருளை தருகிறது இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். காவலன் இலங்கைக்கு இறை கலங்க சரம் செலவித்து மத்தவன் ஏவலம் தவிர்த்தான் என்னை ஆளுடை எம்பிரான். நாவலம் புவி மன்னர் வந்து வணங்க மால் உரைகின்றது இங்கு என தேவர் வந்து இறைஞ்சும் திருக்கோட்டியூரானே. நானே ஜெகத் ரட்சகன் என்று இருமாந்திருந்த ராவணனுடைய தோல்வழியை போக்கிய சரங்களால் போக்கி ராமன் வந்து உரைகிற ஊர் இந்த ஊர் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.